ஃப்ரெண்ட்ஸ், BIS துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சினா வந்து 156 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 75,000 ரூபாய் வந்து இருக்கும். Exam இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 9th மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ BIS உங்களுக்கே தெரியும், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதே வந்து பேஸ்டான உங்களோட மார்க்கை வச்சு, குவாலிஃபிகேஷன் வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் நாலேஜ் அசஸ்மெண்ட்டும் இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும். Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், 75,000 ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இதில் ஏஜ் லிமிட்னா 65 வயசு வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி லீவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12 நாள் வந்து உங்களுக்கு வந்து இயர்லி வந்து உங்களுக்கான லீவுமே வந்து இருக்குது. ஒர்க்கிங் ஹவர்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 9 AM 5:30 வரைக்கும் உங்களுக்கான ஒர்க்கிங் டைம் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்க வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 9th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து இப்போ குவாலிஃபிகேஷன் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் ஆயுஷ் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் நேச்சுரோபதி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஒரு லொக்கேஷன் வைஸாக கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு எங்கெங்கே வந்து போஸ்டிங் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்குது. நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போஸ்டிங் மட்டும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ சென்னை லொக்கேஷனுக்கு வந்து போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர் லொக்கேஷனுக்கு வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், சென்னை லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி, அதாவது இன்ஜினியரிங் டிகிரியில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கோயம்புத்தூருக்குமே வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து சென்னை லொக்கேஷன் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து நீங்கள் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த இதில் வந்து உங்களுக்கு ஸ்டேட்டில் வந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் லொக்கேஷனில் வந்து பாருங்கள், டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து நம்ம லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு வந்து சென்னை கோயம்புத்தூர் லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.